உங்கள் நியாயம், உங்கள் தீர்ப்பு, உங்கள் சண்டை எல்லாம்.
இப்போ நீங்கள் இங்கே வந்து தெரியுங்களா எங்களுக்கு?
தெரியாது, நான் சொல்லிட்டு வரல.
சரி, அப்புறம் உங்களை எல்லாம் தேடிட்டு இருப்பாங்க இல்லைங்க.
அவ தேட மாட்டாங்க.
ஆ தாத்தா. ஆ ஆ
அப்பா அம்மா.
ஆ
நூறு அடி அடிச்சுக்கோ தொடர்பு.
ஆ வணக்கங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேங்கம்மா, நல்லா இருக்கேன். ஆ வணக்கங்க. வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் ஒவ்வொரு நொடி பயணமும் இறைவன் எழுதிய எழுத்துக்கள் தாங்க. அந்த இறைவன் எழுதிய எழுத்துக்களின் அழகான எழுத்துக்களா, அன்பான எழுத்துக்களா நாம் நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை சாரோன் அன்பு உள்ளங்கள் வாழும் முதியோர் இல்லத்தில் தாங்க இருக்கோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் நன்று. துன்பங்கள் தூளாகட்டும், சோகங்கள் பறந்தோடட்டும், வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் பெருகி பொங்கலாய் பொங்கட்டும். உலகெங்கும் வாழும் அன்பு உள்ளங்கள் யாவருக்கும் இனிய தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த தைப்பொங்கல் திருநாள் இந்த அற்புதமான நாளில் நம் அன்பு உள்ளங்கள் வாழும் சாரோன் முதியோர் இல்லத்துக்கு தாங்க வந்திருக்கோம். நம் அன்பு உள்ளங்கள் இங்கு ஒவ்வொருத்தரும் ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம் அன்பு உள்ளங்களை பார்க்க இந்த தைப்பொங்கல் திருநாளில் நம்ம வந்திருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் இந்த Pongal திருநாளில் நம் அன்பு உள்ளங்களோட புத்தாடைகள் கொடுத்து மகிழணுங்கிறதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். உங்களோட அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் எத்தனையோ அன்பான உள்ளங்கள் தொடர்ந்து இந்த சாரோன் ஹோமுக்கு உதவி செஞ்சுட்டு வரீங்க. உங்களுக்கு மனமார்ந்த நன்றின்னு ஒரு வார்த்தையை சொல்ல முடியாது. எல்லாமே இறைவன் எழு எழுத்துக்கள் தாங்க. நம் அன்பு உள்ளங்களுக்கு பார்த்தோம்னா திருப்பூரிலிருந்து பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்குரிய சகோதரி தமிழ்ச்செல்வி அக்கா வந்து பார்த்தோம்னா நமக்கு நம் அன்பு உள்ளங்களுக்காக வந்து புத்தாடைகள் கொடுத்துருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம்னா பெங்களூரிலிருந்து அன்பிற்குரிய சகோதரர் திரு சங்கர் அண்ணா அவர்களும் வந்து பார்த்தோம்னா நம் அன்பு உள்ளங்களுக்காக வந்து பார்த்தோம்னா இன்று வந்து பார்த்தோம்னா இனிப்புகளும் மற்றும் பிஸ்கட் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றும் உணவும் அளிச்சிருக்காங்க. அவர்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம் வக்கத்தவன் வாத்தியார் சேனல் அன்பு உறவுகள் சார்பாகவும் நம் சாரோன் முதியோர் இல்லத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். வாங்க நம்ம அன்பு உள்ளங்களுக்கு புத்தாடைகள் கொடுக்கலாம். பிஸ்கட்டு பாட்டி இந்தாங்க, சந்தோஷம். ஆ வாங்கி உங்களுக்குங்கம்மா சேலைங்களா?
ஏ பாலாமணி மாரியா எல்லாம் வாங்க, எல்லாம் வந்துடுங்க.
ஆ நன்றிங்கம்மா, நன்றிங்க.
அவளையும் கூப்பிடு, வந்தாலையும் கூப்பிடு.
ஆ நைட்
சொல்லுதா
அப்படியா?
கீழே
ஆ
இதுக்கு நைட்டு கொடுங்க. பாட்டிக்கு வாங்க.
இந்தாங்க, இந்த முறுக்கு பிஸ்கட் வாங்கிக்கோங்க பாட்டி.
நீ வா.
Nightie nighty.
Night ஆ சரி, நைட்டு
ஆ சரிங்க, நல்லா இருக்கீங்களாங்க? சரி சரி.
பாத்தியாருங்க பிரேமா அவரை கொண்டு விட்டு வா. ஆ கண் கரெக்டாக்கா
உங்களுக்கு முப்பத்தெட்டுங்களா நாற்பதுங்களா? நாற்பதுங்களா? ஆமாம்.
சைஸுக்கு.
இல்லை இல்லைங்க, எல்லாமே சைஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி சைஸ் கொண்டு வந்திருக்கிறேங்க. ஐயா இந்தாங்க உங்களுக்கு நாற்பது.
நல்லா இருக்கீங்களாம்மா?
நாலுங்க. முப்பத்தெட்டுங்க. சரி.
ஆ பனியன் கூட கொடுக்கலாம்.
ஆ சட்டை இருக்குங்க, எல்லாத்துக்கும் சட்டை இருக்குங்க. ஆ அண்ணா நன்றிண்ணா. அண்ணனோட சிரிப்பு தான்.
ஆ சரவணா.
என்னங்க? ஆ Pongal நல்வாழ்த்துக்கள். வாங்கி வாங்கி.
சரி, பலகாரம் வாங்கி.
சரி
ஐயா வாங்க. ஐயா இவருக்கு சைஸ் நாற்பத்தி ரெண்டா ஐயா?
சரி சரி.
இது நாற்பத்தி ரெண்டு சைஸ்.
ஆ
விட்டுற மாட்டேன்.
உங்களுக்கு டிராயரே போட்டுக்குங்க. பாருங்க, இந்த கலர் பொண்ணு இல்லைங்க உங்களுக்கு.
வரலங்கம்மா.
நாங்கள் இது கொஞ்சம் மேட்சாக இருக்குங்க. சரி. ஆ சரிங்க சரிங்க தம்பி. இப்போ தாத்தா
இந்த உள்ளார ஒருத்தர் இருக்கிறார், அங்கே வாங்கி வைக்கிறோம்.
ஆ
அவருக்கு நாளைக்கு துணி மாற்றும் போது கொடுத்துட்றோம்.
சரி சரி சரிங்க. இப்போ அங்கே போகிறாங்களா?
ஆ அவர் பனியன்.
அம்மா வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி சரிங்கம்மா, சரிங்கம்மா.
நீங்களாம் நல்லா இருந்தா நாங்களாம் நல்லா
சரி சரிங்கம்மா, சரிங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்காங்கம்மா. நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரி. உங்களுக்கெல்லாம் Pongal துணி கொடுக்கலான்ட்டு வந்தேங்க. ஆ
போயிடா போயிடா.
ஆ சரிங்கம்மா, சரிங்கம்மா. Pongal நல்வாழ்த்துக்கள்ங்க. ஆ ஆ ஆ
மம்தா நைட்டு தானே வாங்கிட்டேன் மம்தா? ஆ சரி. இந்த அந்த அம்மாவுக்கு நைட்டு.
கொடு சார் இந்த பாட்டிக்கு.
இந்த அந்த அந்த கட்டில் உட்காந்துருக்க அம்மாவுக்கு நைட்டு.
ஆ நைட்டுங்க. வர அந்த பாட்டி.
அங்கே கண்ணாடி போட்டுக்க பாட்டிக்கு.
அந்த அம்மாவுக்கு முன்ன தலை விடு.
நல்லா இருக்கீங்களாங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
சரி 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 சரிங்க. சரி சரி.
சரி.
நைட்டு கொடு.
ஆ அந்த அந்த அம்மாவுக்கு சீலை இருக்குண்ணே.
யாருக்குங்க? அந்த பாட்டிக்கு சேலைங்களா?
அந்த சீலை, அந்த சீலை.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
கேளுங்க சாமி.
ஆ சரி சரி சரிங்க.
உங்களுக்கு நைட்டே சீலையாம்மா?
ஆ ஆ
நைட்டி. ஆ கண்ணு கண்ணு இல்லை, நான் உங்களுக்கு நைட்டி.
ஆ நைட்டு
ஆமாம் சார், நீங்கள் எல்லாம் வாங்கிட்டீங்களா?
நாங்களும் வாங்கி
இது சீலை கொடுத்து.
இந்தாங்க. ஆ சரிங்க சரிங்க. ஆ நைட்டுக்கு பரவாயில்ல. அந்த பாட்டி
இங்கே ஒரு மூணு நைட்டி. ஆ நான் இங்கே ஒன்று. ஆ ஆ
நீங்கள் நீங்கள் ஒன்று வாங்கிக்கோங்க. இந்த ஆ
ரம்யா நிச்சயம் வாங்கிக்க. ஆ ஆ நான் ரெண்டு பேர்த்துக்கு வேணும்.
இந்தாங்க. சரி. ஆ
கட்டுங்க, சீலை தான் கட்டுங்க.
இந்தாங்க சேலை. பொங்கலுக்கு சேலை கட்டுங்க, சேலை கட்டுங்க. அதனால தான் சேலை அதிகமாக கொண்டு வந்தேங்க. ஆ
சரி.
இந்த பாட்டி வந்தீங்களா? இருங்க அம்மா, இருங்க.
ஆ அவங்களுக்கு
அம்மா நல்லா இருக்காங்களா?
அம்மா அப்பா இருக்கிறாங்க. இந்த ரெண்டு நாள் வரத்துக்கு.
சரி சரி. ரெண்டு நாள் ஆகுங்களா வர்றதுக்கு?
ஆ ஆ
சரி சரி. பாட்டி சொல்லுங்க பாட்டி. ஏனுங்க? ஆ
டீ கடை குடிச்சிட்டு வந்து உட்காந்துருக்காங்க.
சரி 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 சரிங்க. ஆ பாட்டி நல்லா இருக்கீங்களா?
ஆ சரி, எல்லாம் நல்லா இருக்கிறேன்.
சரி சரி சரிங்க.
எங்கள் Pongal வாழ்த்து உங்களுக்கு, புத்தாண்டு வாழ்த்து, Pongal வாழ்த்து.
ஆ சரிங்க சரிங்க.
எங்கள் இல்லத்தின் சார்பில்,
ரொம்ப சரி சரிங்க. ம்
சாரோன் muthiyor illam த்தின் சார்பில், எங்கள் மக்கள் சார்பில், அம்மாவின் சார்பிலும்
வரத்துக்கு
ஆ
என்ன என்ன
புத்தாண்டு வாழ்த்துக்களும்
ஆ
ஆ
Pongal நல்வாழ்த்துக்களும் உங்களுக்கு.
ஆ அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை நாங்கள்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
ஆ சரி சரி சரிங்க.
அம்மா உடம்பு சரியில்லை, நல்லா இருக்கு.
Pongal வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரிங்கம்மா.
Pongal வாழ்த்துக்கள்.
Pongal வாழ்த்துக்கள், Pongal வாழ்த்துக்கள்ங்க. ஆ உங்களோட வந்து Pongal கொண்டாடுறது எங்களுக்கு சந்தோஷங்க.
யாரும் எதுவும் கேட்கக்கூடாது. உங்க நியாயம், உங்க தீர்ப்பு, உங்க சண்டை எல்லாம் விட்டுட்டு அதை பாருங்கெல்லாம்.
ஆ ஆ
இந்த Pongal நாள் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது.
பொங் பொங்கல்னால எல்லாரும் சந்தோஷமா இருங்க, சரிங்களா? நீங்கள் சந்தோஷமா இருந்தாதான்.
ஆ
ஆமாங்க. ஏன்னா நாங்கள் வந்து நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம வர்றோம் இல்லைங்களா?
ஆ வந்தது அவ இப்படி பண்றா, இவ பண்றா.
நீங்கள் எல்லாரும் சந்தோஷம் தாங்க. எல்லாரும் பொங்கலுக்கு வந்து புது துணி போட்டுக்க. அதனால் நான் சேலை தான் கொண்டு வந்தேன். நீங்கள்லாம் சேலை அதிகமாக போ கட்ட மாட்டீங்களாட்டிருக்கு, நைட்டி தான் போடுறீங்க சில பேர்.
உங்களுக்கு அம்மா இல்லாத கூட உங்களுக்கு நான் வாங்கி தரேன். என்ன
சரிங்க. ஏன்னா பொங்கலுக்கு புது சேலை கட்டிக்கலாம் இல்லைங்க.
சரி,
ஆ சரிங்களா? ஆ சரி சரி சரி.
சாப்பிடுவாங்க.
நான் ஓடிடணும்.
என்னங்க பாட்டி?
அதே தப்பு நான்
சாப்பிட்றதுக்கு தான் நாங்கள் வாங்கினோம்.
என்னங்க? சரி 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 சரிங்க.
சாப்பிட்றதுக்கு தான் வாங்கினோம்.
என்னை அடையாளம் தெரியுதுங்களா?
சாப்பிட்ருவோம். முன்ன வந்து தே பார்த்துருக்குறேன்.
பார்த்துருக்கீங்க.
ஆ சரி.
ஆ சரி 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 சரிங்க. ஆ நடக்க முடியுதுங்களா?
ஆ வணக்கம்.
அதெல்லாம் நடக்கும்.
நொண்டி நொண்டிக்கிட்டு தான் நடப்பேன்.
நொண்டி நொண்டிட்டு தான் நடப்பீங்களா? சரி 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 சரிங்க. சரி பார்த்துருக்கீங்க.
சரி, மொதல் வந்தப்போ நான் பார்த்தேன்.
ஆ காலையிலலாம் சாப்பிட்டீங்களா?
ஆ.
சரிங்க. ஆ மதியத்துக்கு யாருங்கம்மா கொடுக்குறாங்க?
மத்தியானம் வந்து கொண்டு எடுத்துட்டாங்க.
சரி சரி சரி.
நான் சேலம்
இந்த அம்மா
ஆ
சேலம் கவர்மெண்ட் பக்கம்.
சரி சரி சரிங்க. எப்படி வந்தீங்க?
பையன் ஆ
ஏற்காடு பக்கம்.
காது கேட்க சார்.
அந்த அம்மா சேர்ந்த மனசுல வந்திருக்குது, இந்த அம்மா
ஆ
நான் சேலம்
சேர்ந்த மனசு.
ஆ
நீங்கள் வந்துட்டு போன வாட்டி.
இல்லை, இவங்களை பார்த்துருக்குறேன் சேந்தமங்கலத்தில்.
ஆ சேந்தமங்கலத்தில் பார்த்துருக்கீங்க. ஆ சரி சரி.
ஆ.
சேலம் ஒரு பையன் செத்து போயிட்டான் சாமி.
என்னங்க பாட்டி?
ஆமாம்மா.
ஒரு பையன், ஒரே பையன் செத்து போயிட்டான்.
ஆ
பேச்சை கட்டி வச்சு குடிக்க தண்ணி இல்லைன்ட்டான்.
ஆ
மூணு பேர பேர பிள்ளைங்க, பையன் இல்லை.
ஆ
மூணு பிள்ளைகளுக்கும் சொல்லாதே வந்துட்டோம் சாமி.
ஏனுங்க?
நாங்கள் கவர்மெண்ட் ரெண்டு நாள் இருக்கிறாங்க.
ஆ
அந்த அப்பா வந்து ஏசி போட்டா கொடுத்து
ஏன் சொல்லாம வந்துட்டீங்க?
மடிகாலத்தில் எடுக்கணும்.
எப்படி ரோட்டில் இருந்தா கண்ணு
என்னங்க?
இன்னைக்கு நேரம் இல்லை, நாளை
வீட்டில் படுக்க போகிறா தண்ணியில் போடிட்டா.
ஆ ஆ
ரோட்டில் இந்த மாரியம்மா கூட வாங்கிக்கிறேன். எத்தனை மெத்த வீடு கட்டிக்கிறேன், மூணு வீடு வீட்டு மேலே எழுதிட்டு ஒரே பையன் கெஞ்சறான்.
ஆ ஆ ஆ ஆ பிள்ளைகள்லாம் இல்லைங்களா?
காசெல்லாம் கொடுத்துட்டேன். பையன் இல்லை, மூணு பொட்டை பிள்ளைக்கு கட்டி கொடுத்துட்டேன்.
இப்போ நீங்கள் இங்கே வந்தது தெரியுங்களா எங்களுக்கு?
தெரியாது, நான் சொல்லிட்டு வரல.
சொல்லிட்டு வரலீங்களா?
தலைக்கு ஒரே சரி ஏறுது.
ஆ சரி, அப்புறம் உங்களை எல்லாம் தேடிட்டு இருப்பாங்கல்லங்க.
ஸோ அவள் தேட மாட்டாங்க. வீட்டை அவன் மேலே எழுதிட்டு பையன் பள்ளிக்கூடத்தை போய் சேர்ந்துக்கோ, சொந்தக்காரங்க போய் சேர்ந்துக்க, வீட்டை அவன் மேலே எழுதிட்டு ஒன்றும் பண்ண முடியாது போயான்ட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
நூறு அடி அடிச்சுக்கோ கணக்கு தொடர்பு அண்டி மாதிரி வீட்டை விட்டு போக குழந்தை பேத்தி மகன், பேத்தி பிள்ளை மகன் கட்டி வச்சேன்.
ஆ யார் அடித்தாங்க உங்களை? ஆஹா, பேத்தி அடித்து துரத்தி விட்ட அப்படி.
ஆ க கரெக்டாக போகணுனாங்க.
ஆ பாரு, இப்படியும் இருக்கிறாங்க. ஆ
எனக்கு யாரும் ஒத்தாசை இல்லை.
ம் ம்
பெரிய மகனும் செத்து போயிட்டான். இன்னும் ரெண்டு பொட்டை பிள்ளை செத்து போச்சுங்க.
ஆ
அது யாரும் இல்லைன்னு இங்கே சனம் இருக்கிறாக்கன்னு.
சரி விடுங்க, இங்கே இத்தனை பேர் இருக்கிறாங்கல்லங்க. ஆ சரி சரி சரிங்க.
நீ முதல்ல ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா
எந்த ஊர் எப்போ?
நாங்கள் இதே ஊர் தானுங்க.
ஆ அதுக்காச்சப்பா மகாராஜா எத்த துணி எத்தது கொடுக்க சாமி.
ஆ ஆ சரி சரி சரிங்க. வந்து பாருங்க, நான் அடிக்கடி வருவேனுங்க. இன்னைக்கு தான் உங்களை பார்க்குறேங்க நான்.
ஆ வருங்க.
ஆ வந்து அன்னைக்கெல்லாம் வந்து சொட்டரெல்லாம் கொடுத்துட்டு போனேங்க. ஆ வந்து மூணு மாதம் ஆச்சுங்களா?
மூணு மாதம் ஆச்சு.
சரி சரி சரிங்க.
ஆ ஆ
ஆ ஆ சரிங்கம்மா, சரிங்க.
போயிட்டு வாங்க, நல்லபடியாக இருங்க.
ஆ சரிங்க. ஆ நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நான் எனக்கு சந்தோஷங்க.
நான் நல்லபடியாக இருக்கேன். நீங்கள் சொல்லுங்க, நல்லா இருக்கும்.
ஏன்னா Pongal பொங்கலை வந்து வீட்டோட கொண்டாடுறத விட உங்களோட வந்து கொண்டாடுறது தான் சந்தோஷம் எங்களுக்கு.
உடனே பொண்ணு வீட்டுக்கு வருவா. போக சொல்லல.
சரிங்க, சந்தோஷம்.
சரிங்களா? அதனால தான் உங்களை வந்து பார்த்து உங்களுக்கு பூ துணியெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் சா சாப்பாடெல்லாம் போடுறதுக்கு எல்லாம் பண்ணிட்டு போகிறேன்.
சரி. ஆ சரி, வந்து பொங்கலை இங்கே கொண்டாடுங்க.
ஆ சரிங்க சரிங்க.
நாங்கள் ரெண்டு பேர்த்துக்கு பண்ணிட்டோம்.
ஆ தாத்தா, ஆ
நாற்பத்தி மூணு
தாத்தா நல்லா இருக்கிறீங்களா? இந்தாங்க. நல்லா இருக்கிறீங்களா? இந்தாங்க புது சட்டை. ஆ நில்லு நில்லுங்க, நான் எடுத்து தரேன். இந்தாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இட்லியா? சரி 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 சரி. இந்தாங்க பிஸ்கட்டு மிச்சரெல்லாம் இருக்குது. தம்பி இன்னொன்று குடிச்சோங்க. அங்கே அந்த தாத்தா.
சரி.
ஐயா நல்லா இருக்கீங்களா? சரி இந்தாங்க, இனிய Pongal நல்வாழ்த்துக்களுங்க. சரி சரி தாத்தா. ஆ ஆ ஆ ம் தாத்தா. ஆ ஆ
அப்பா அம்மா
ஆ ஆ புது துணி போட்டுக்குங்க. ஆ சரி சரி சரி. சாப்பிட்டீங்களா? என்னங்க தாத்தா? இட்லியா? இட்லி சாப்பிட்டீங்களா? சரி சரி சரி. இந்தாங்க பிஸ்கட் இருக்குது, சாப்பிட்றீங்களா? பிரித்து தரட்டுமா? இந்தாங்க. ஆ ம் எல்லாம் சந்தோஷமா இருங்க. சரிங்களா? சரி போயிட்டு வரேங்கம்மா. சரி போயிட்டு வரேங்க. ஆ சரி சரி வரட்டுங்களாங்க பாட்டி? சரிங்க சரிங்க. ஆ எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் இருந்தால் போதும். ஆ சரி. அங்கே ஒருத்தர் இருக்காருங்களா? ஐயா நல்லா இருக்கீங்களா? சரி சரி சரிங்க. பொங்கலுக்குங்க புது சட்டைங்க, புது சட்டை வேட்டி. ஆ சரி. நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா தெரியுங்க.
உங்களுக்கு அடையாளம் தெரியுதுங்களா?
வாங்க.
தெரியுதுங்களா?
லெக்சர் ஞானமணி காலேஜ்.
ஆ லெக்சர் லெக்சர் லெக்சருங்க வாத்தியாருங்க. ஆ ஞானமணி காலேஜ் நல்லா ஞாபகம் வச்சிருக்கிறீங்க. சரி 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 சரிங்க.
ஆ
ஆ
உங்களை மறக்க முடியுமா?
என்னங்க ஐயா?
உங்களை மறக்க முடியுமா?
சரி சரி சரிங்க. சாப்பிட்டீங்களா காலையில்?
ஆ சாப்பாடு சாப்பிட்டேங்க.
சரி சரிங்க சரிங்க சரிங்க. அதனால தான் Pongal வருது, உங்களை வந்து பார்த்துட்டு போனோம் அப்படிங்கிறக்காக வந்தேங்க நான்.
ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஆ சரி சரிங்க ஐயா சரிங்க.
ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் வந்தது. ஆ
ஏன்னா உங்களெல்லாம் வந்து பார்த்தா எங்களுக்கு ஒரு சந்தோஷங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க உண்மைதான்.
ஆ உங்களை இந்த வீடியோவில் நிறைய பேர் பார்க்குறாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக அப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும்.
சரி சரிங்க. ஆ சரிங்க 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 ஐயா.
ம் ஆ சந்தோஷம்.
ஆ சந்தோஷங்க. ஆ
இல்லை இல்லை, ரெண்டு பேர்த்துக்கும், உள்ளே இருக்கிறவருக்கும் தாத்தாவுக்கும். ஆ இந்த பலகாரம்.
அம்மா இந்தாங்க.
ம்
அம்மா இதில் என்ன பிஸ்கட் மிச்சர்லாம் இருக்குதுங்க.
ஆ
இந்த பிஸ்கட் மிச்சர்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் மறுபடியும் கொடுத்துக்குங்க.
ஆ ச- சாயங்காலம் ஆ சாயங்காலம் டீ, சாயங்காலம் டீ டீ கேட்டு ஆ அது ஒரு சாதம் கொடுத்துட்றேன்.
சாயங்காலம் இன்னும் ஒரு ஒரு பாக்கெட் கொடுத்துக்குங்க. இந்தாங்க. சாயங்காலம் டீக்கு மறுபடியும் இன்னொரு பிஸ்கட் மிச்சர் கொடுத்துக்குங்க. நிறையாவே வாங்கிட்டு வந்திருக்குதுங்க. ஆ சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்க.
அவர் கொடுத்து ஒரு ஆ ஆ சரி.
ஆ சரிங்க. அம்மா எப்போ வருவாங்க?
அம்மா வந்து ரெண்டு மூணு நாள் ஆகும்.
ரெண்டு மூணு நாள் ஆகுங்களா?
ஆ நான் வந்தது ஃபோன் போட சொல்கிறேன்.
சரி சரி சரிங்க. ஆ ஃபோன் பண்ண சொல்லுங்கள், நான் கேட்டேன்னு சொல்லுங்கள்.
ஆ சரி. ஆ ஆ
ஆ சரிங்கம்மா. சரிங்கம்மா, போயிட்டு வரேங்க. நல்லா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. சரிங்க, சரி வரேங்கம்மா. சரிங்க.
சரி
எங்க நானும்
சரிங்க சரி.
நீ அங்கேயா? சரிங்க.
ஆனாலும்ண்ணா சரி போயிட்டு வரேங்க. ஆ சரி. ஆ சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க.
உங்கள் வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க, சந்தோஷமா இருங்க, நல்லா சாப்பிடுங்க.
ஆ.
சரிங்க சரி.